அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் பார்க்கவிருப்பது அனைத்து ராசியினருக்குமான மலர் மருந்துகளை பற்றி. திருவள்ளுவர் ஆண்டு 2055 பங்குனி மாதம் 3ஆம் நாள் 16/3/2024 சனிக்கிழமை. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதனால் பாராட்டும் கிடைக்கும் அளவுக்கு உங்களது செயல்பாடுகள் இருக்கும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வெர்வைன். ரிஷபராசி நேயர்கள் மரியாதை குறைவதால் மனச்சோர்வடைவீர்கள். அக்ரிமோனி எடுத்துக்கொள்ளுங்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு உதவிகள் தாமதமாகும். ஜென்ஷன் எடுத்துக்கொள்ளுங்கள். கடகராசி நேயர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு நற்பெயர் பெறுவீர்கள். சிக்கரி எடுத்துக்கொள்ளுங்கள். சிம்மராசி நேயர்கள் எதிர்ப்புகளை மீறி வெற்றி பெறுவீர்கள். லார்ச் எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னிராசி நேயர்கள் வாய்ப்புகளை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். ஹார்ன் பீம் எடுத்துக்கொள்ளுங்கள். துலாம் ராசி நேயர்கள் வாக்குவாதத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். மஸ்டர்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொருளாதார மேம்பாடு, வரவுகள் உறுதி. கார்ஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்கள் திறமைக்கு உரிய மதிப்பு கிடைக்கும். வைன் எடுத்துக்கொள்ளுங்கள். மகர ராசி நேயர்களுக்கு தடைகள் நீங்கி முன்னேற்றம் வரும். ராக் வாட்டர் எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசி நேயர்களுக்கு அலட்சியம் ஆபத்தை விளைவிக்கும். வால்நட் எடுத்துக்கொள்ளுங்கள். மீனராசி நேயர்கள் வரட்டு கௌரவம் பார்க்க வேண்டாம். ஹாலி எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் இரு வேளைகள் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல விதமாக இன்றைய தினம் பணிகளை ஆற்றுங்கள். வாழ்க மகிழ்வுடன்.